கோடை விடுமுறையை கொண்டாட கொடைக்கானலில் குவிந்துள்ள சுற்றுலா பயணிகள் மலைப்பகுதிகளில் நிலவும் இதமான காலநிலையை உற்சாகமாக ரசித்து வருகின்றனர். இது குறித்த விவரங்களை செய்தியாளர் ஜாஃபர் வழங்க கேட்கலாம். ஜாஃபர், அங்கு வரும் சுற்றுலா பயணிகளின் வரத்து எப்படி இருக்கிறது, விவரங்கள்?
நிச்சயமாக மோனிஷா, மலைகளின் இளவரசியான கொடைக்கானலில் கோடை விடுமுறையை கொண்டாட கடந்த இரண்டு நாட்களாகவே சுற்றுலா பயணிகளின் வருகையானது அதிகரித்து காணப்படுகிறது. குறிப்பாக இன்று காலை முதலே தமிழகம் மட்டுமின்றி கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, புதுச்சேரி உள்ளிட்ட வெளிமாநில சுற்றுலா பயணிகளின் வருகையும் தொடர்ந்து அதிகரித்த வண்ணமே உள்ளது. இதனைத் தொடர்ந்து சுற்றுலா பயணிகள் மலைப்பகுதிகளில் நிலவும் இதமான காலநிலையை கண்டு ரசித்தும் குணா குகை, தூண்பாறை, மோயர் சதுக்கம், பைன்மரக்காடுகள் உள்ளிட்ட பல்வேறு சுற்றுலா தலங்களின் இயற்கை அழகினை கண்டு மகிழ்ந்து வருகின்றனர். மேலும் நகரின் மத்திய பகுதியில் அமைந்துள்ள நட்சத்திர ஏரியில் சுற்றுலா பயணிகள் படகு சவாரி செய்தும், நட்சத்திர ஏரியை சுற்றி சைக்கிள் சவாரி மற்றும் குதிரை சவாரி செய்தும், பிரையண்ட் பூங்காவில் பூத்து குலுங்கும் வண்ண வண்ண மலர்களை கண்டு மகிழ்ந்து வருகின்றனர். மேலும் சுற்றுலா தலங்களுக்கு செல்லும் சாலையில் அவ்வப்போது போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டாலும் அதை பொருட்படுத்தாத சுற்றுலா பயணிகள் பொறுமையாக காத்திருந்து சுற்றுலா தலங்களை கண்டு ரசித்து செல்ஃபி மற்றும் புகைப்படம் எடுத்து உற்சாகம் அடைந்து வருகின்றனர். சுற்றுலா பயணிகளின் தொடர் வருகையால் சுற்றுலா தொழில் புரிவோர் அனைவரும் மகிழ்ச்சி அடைந்துள்ளதும் குறிப்பிடத்தக்கது. மோனிஷா.
விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி ஜாஃபர்.